தலைநகர் டெல்லியின் செங்கோட்டை அருகே நேற்று முன்தினம் காரில் குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாட்டின் பல இடங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் பதினான்கு பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர். இருபத்தி நான்கு பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் சிலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தமிழக அரசியல் தலைவர்களை இந்த சம்பவத்தோடு ஒப்பிட்டு பேச துவக்கியுள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணையில் வெடிப்புக்கு காரணம் காரிலிருந்த வெடிகுண்டு போன்ற பொருள் அல்லது எரிவாயு சிலிண்டர் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டது. ஆனால் அதிகாரிகள் கூறுகையில் குண்டு வெடிப்பு சாதாரண சிலிண்டர் வெடிப்பை விட அதிகமாக இருந்தது சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஐ என் ஐ இந்த சம்பவத்தை விசாரித்து வருகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் amidshah இந்த சம்பவத்தில் தொடர்புடைய ஒருவரை கூட தப்பவிடக் கூடாது என்றும் அவர்கள் ஒவ்வொருவரையும் வேட்டையாட வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். இன்று மாலை பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. சமீபத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. டெல்லியில் உள்ள செங்கோட்டை அருகே குண்டுவெடிப்பை நடத்திய அதே தொகுதியுடன் உயர்மட்ட உள்ளிட்ட ஏழு மருத்துவர்கள் என் ஐ ஏ அதிகாரிகள் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்திற்கு பலரும் வருத்தமும் கண்டனமும் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்திலிருந்து முதல்வர் ஸ்டாலின் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் மேலும் seeman உள்ளிட்டோர் எல்லாம் வருத்தம் தெரிவித்தனர். இந்நிலையில்தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் மருத்துவராக உள்ளனர் என்ற சந்தேகத்திற்கு மத்தியில் இவர்களுக்கு எல்லாம் எப்படி துணிச்சல் வந்தது என்பதற்கு மத்தியில் தைரியம் எப்படி வருகிறது என்ற கேள்விக்கு மத்தியில், ஏனென்றால் குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை பெற்ற பின் அப்பாவி இஸ்லாமியரை விடுதலை செய்ய வேண்டுமென ஸ்டாலின் போல் ஒரு முதலமைச்சர் வருவார், அதற்கு வக்காலத்து வாங்க thirumavalavan போல் ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் வருவார், அப்பா என seeman வருவார் என்ற நம்பிக்கைதான் காரணம் என்று கூறப்படுகிறது. சிறுபான்மையினர் வாக்குகளை பெறவே அப்பாவி இஸ்லாமியர் என்று திமுகவுக்கும் தேர்தலில் வெற்றி பெற சிறையில் உள்ள இஸ்லாமியரை விடுவிக்கப்படும் வாக்குறுதிகள் எல்லாம் கொடுப்பதால் தான் இப்படி தைரியம் வருவதாக கூறப்படுகிறது. தீவிரவாத இறப்புக்கு கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் நேரில் சென்று அப்பா என்று கூறிக்கொண்டு மக்களிடத்தில் தவறான கருத்து விளைவிக்கிறார் seeman போன்றவர்கள் என்றே பார்க்கப்படுகிறது. ஆனால் மத்திய அரசோ காஷ்மீரின் பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு மத்திய அரசு ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதில் இந்தியாவில் நடத்தப்படும் தீவிரவாத தாக்குதல்களை நாட்டுக்கு எதிரான போரினை போல அரசாங்கம் கருதும் என்றும் தீவிரவாத செயலில் ஈடுபடுபவர்கள் மிக கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.